Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் கற்றுக்கொள்வோம். Muukam Muukam Karoti Karoti Vaacaalam Vaacaalam. Muukam Karoti Vaacaalam. Muukam Karoti Vaacaalam. Pangum Pangum Langghayate Langghayate Girim Girim. Pangum Langghayate Girim. Pangum Langghayate Girim. Yat Yat Kripa Kripa Tamaham Tamaham Vande Vande. Yat Kripa Tamaham Vande. Yat Kripa Tamaham Vande. Paramananda Paramananda Madhavam Madhavam. Paramananda Madhavam. Paramananda Madhavam. Muukam Karoti Vaacaalam Pangum Langghayate Girim Yat Kripa Tamaham Vande Paramananda Madhavam. Muukam Karoti Vaacaalam Pangum Langghayate Girim Yat Kripa Tamaham Vande Paramananda Madhavam. Muukam Karoti Vaacaalam Pangum Langghayate Girim Yat Kripa Tamaham Vande Paramananda கண்ணனம் பெருமாளுடைய பிரசித்தி பெற்றதான ஸ்லோகம் இன்றைய ஸ்லோகம். கண்ணனுடைய கிருபை வாய் பேசாதவனையும் பேச வைக்கிறது, முடவனையும் மலையேற வைக்கிறது. அவனுடைய கிருபை எல்லாம் செய்கிறது. அவன் பரமானந்தனாயிருக்கிறான், ஜெகதாச்சாரியனாயிருக்கிறான். கண்ணனம் பெருமாளை வணங்குவதினாலே நமக்கு எல்லா விதமான நலன்களும் சித்திக்கிறது. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். தேர்விலே வெற்றி பெறுவதற்காக இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதினாலே தேர்வு நல்ல முறையிலே எழுத முடியும், மதிப்பெண்கள் நல்ல முறையிலே கிடைக்கும், வாழ்க்கையிலே உயர்வு பெறலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.